தை வெள்ளியில வரக்கூடிய அந்த குத்து vilakku poojai பத்தி சொல்லியிருந்தீங்க மேம். குத்து விளக்கு பூஜையை நம்ம கரெக்டா பண்றதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்லுங்க மேம்.
பாரம்பரியமாக பண்ணுறவங்க இருக்காங்க. நான் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கவங்க, திருமணமாகி இருக்காங்க, கன்னி பெண் இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, குங்கும அர்ச்சனை பண்ணுறீங்களா, குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நான் அச்சதையிலான அர்ச்சனை பண்ணுறீங்களா, அச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை காயின் இருக்குங்க, காயின் வச்சு பண்ணுறீங்களா, இப்போ தான் நிறைய நூற்றி எட்டு வெள்ளி பூக்களே வந்துருச்சு, இருக்கா, எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் வச்சுட்டு ஓம் சொல்லிட்டு ஒரு பதினோரு வாட்டி சொல்லுங்கள் மெதுவாக. மைண்டோ உடம்போ ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. உட்காருங்க. உட்காந்துட்டு எந்த இறைவனை வச்சுருக்கீங்களோ அந்த இறைவனோட நாமத்தை சொல்லி கற்பூர தீபம், நெய் விளக்கு தீபம், அடுத்தது வந்து ச சாம்பிராணி தூபம், ஊதுபத்தி, பச்சை கற்பூரம், அஞ்சு வகையான ஒளியை காட்டியாச்சு. டெனண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வெளியிலேருந்து இருக்கக்கூடியவங்க யாராக இருக்கட்டும், கூப்பிட்டு உட்கார வச்சு பொட்டு வச்சுட்டு இந்த தட்டை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிக்கணும். அவ்வளோதான். கும்பிட்ட தெய்வம் வந்து வாங்கிட்டு போயிடுச்சு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
தை வெள்ளியில வரக்கூடிய அந்த குத்து vilakku poojai பத்தி சொல்லியிருந்தீங்க மேம். குத்து விளக்கு பூஜையை நம்ம கரெக்டா பண்றதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்லுங்க மேம்.
பாரம்பரியமாக பண்ணுறவங்க இருக்காங்க. நான் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கவங்க, திருமணமாகி இருக்காங்க, கன்னி பெண் இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றுமே இல்லை, பூஜை ரூமை எப்பவும் போல் நம்ம எப்பவும் சொல்கிற போல் ஒரு பவுல் தண்ணியில் கல்லுப்பு, மஞ்சள் தூள், பன்னீர், இது மூணுத்தையும் கலந்து சுத்தமாக தொடச்சிட்டு, ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சிட்டு, சிவன் பார்வதி இல்லை சிவன் குடும்பத்தோடு இருக்கிறது இல்லை பெருமாள் லக்ஷ்மி, அப்படி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோ எடுத்து வைக்கணும். வச்சுட்டு நார்மலாக ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருங்க, காமாட்சி அம்மா விளக்கு ஏற்றி வச்சுருங்க. ஒரு வாழை இலையை வச்சுட்டு அதில் சக்க பச்சரிசி, அச்சதைன்னு சொல்லுவாங்க, பச்சரிசியை மஞ்சள் கலந்து வைக்கிறது தான் அச்சதை. அது வச்சுட்டு அதுக்கு மேலே குத்து விளக்கு வச்சு, ஒரு குத்து விளக்கை நீங்கள் என்னென்னலாம் அலங்காரம் பண்ணுவீங்க பண்ணிக்கோங்க. சாமந்தி பூ வைக்கிறது, லட்சணம் வாங்க, அந்த லட்சணப்படி அலங்காரம் பண்ணிவிட்டு அஞ்சு தீபங்கள் எப்படி, ஃபஸ்ட்டு பஞ்சு திரி, அடுத்து மஞ்சள் வண்ண திரி, அடுத்து சிவப்பு வண்ண திரி, பஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கலந்த ஒரு திரி, நார்மலாக ஒரு திரி போதும். அஞ்சு திரிகள் ஏற்றுங்க. ஏற்றிட்டு தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு பழம் ஒரு தட்டு, ரவிக்க துணி ஒன்று வைக்கிறீங்களா அது ஒன்று வச்சுருங்க. அது வச்சதுக்கப்புறமா அடுத்தது வந்து இனிப்பு. மெயினாக இங்கே வைக்க வேண்டியது வந்து பால் பாயாசம் இல்லையா, பச்சை பருப்பு பாயாசம் இல்லை பொங்கல், எதுனாலும் நெய்வேத்தியம் உங்களோட இஷ்டம். மெயின் அங்கே இருக்க வேண்டியது பச்சை பருப்பு இல்லைன்னா பால் பாயாசம், அது ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் பழங்கள், மாதுளை, ஹார்மோன்ஸ் இம்ப்ரூவ், எது சாப்பிட்டா ரத்தம் ஊறும், எது சாப்பிட்டா விட்டமின்ஸ் வரும். அப்போ செவ்வாழை, மாதுளம், ச ஆரஞ்சு இதெல்லாம் வைக்கணும். ஆப்பிள் நான் எப்பயோ சொல்கிறேன், ஆப்பிள் வைக்கவே கூடாது. இதை வச்சுட்டீங்க, மூணு தட்டு வச்சுட்டீங்க. அடுத்து ஒரு சின்ன ஒரு தட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுறீங்களா, குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நான் அச்சதையிலான அர்ச்சனை பண்ணுறீங்களா, அச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை காயின் இருக்குங்க, காயின் வச்சு பண்ணுறீங்களா, இப்போ தான் நிறைய நூற்றி எட்டு வெள்ளி பூக்களே வந்துருச்சு, இருக்கா, எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் வச்சுட்டு உட்காந்துட்டு உங்களுக்கு குலதெய்வம் ஃபஸ்ட்டு விநாயகரை கூப்பிட்டுறணும். கூப்பிட்டா தான் அம்மா அப்பா வருவாங்க. ஸோ விநாயகருக்கு வச்சு ஒரு தேங்காய் பழம் வச்சுட்டு ஒரு க ஒரு தூபம் காட்டுங்க. அடுத்தது குலதெய்வம், சார் அவர் இருந்தால் தான் நம்ம குலத்துக்கு ஆசீர்வாதம் இருக்கும். குலதெய்வத்தை கூப்பிட்டு அவருக்கு ஒரு தேங்காய் பழம் வச்சுட்டு கூப்பிட்டுருங்க. அடுத்து உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு ஓம் சொல்லிட்டு ஒரு பதினோரு வாட்டி சொல்லுங்கள் மெதுவாக. மைண்டும் உடம்பும் ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. உட்காருங்க. உட்காந்துட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுறீங்களா, எது பண்ணுறீங்களோ, எந்த இறைவனை வச்சுருக்கீங்களோ அந்த இறைவனோட நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தனியாக ஒரு செட்டு வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம், பூவு, வளையல், என்னென்ன செய் அது உங்களோட இஷ்டம். சில பேர் ஒரு வெள்ளி காயின் வைப்பாங்க, அது உங்களோட இஷ்டம். அது தனியாக வச்சுருங்க. பூஜை ரூமில் இல்லாமல் தனியாக வச்சுருங்க. உட்காந்து பொறுமையாக நூற்றி எட்டு இல்லை ஐம்பத்தி ஒன்று பொறுமையாக. இப்போ லக்ஷ்மிக்கு பண்ணுறீங்களா, ஓம் விஷ்ணு லக்ஷ்மியே நமக, ஓம் விஷ்ணு பத்தினி லக்ஷ்மியே நமக, அந்த குடும்பத்தோட சொல்லி தான் ஆசீர்வாதம் பண்ணணும். இதே இப்போ அம்பாள் சக்தியை வச்சுருக்கீங்களா, ஓம் அர்த்தநாரீஸ்வரரே நமக அப்படி சொல்லணும். அப்படி உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு கற்பூர தீபம், நெய் விளக்கு தீபம், அடுத்தது வந்து ச சாம்பிராணி தூபம், ஊதுபத்தி, பச்சை கற்பூரம், அஞ்சு வகையான ஒளியை காட்டியாச்சு. கும்பிட்டதுக்கு அப்புறமா நமஸ்காரம் பண்ணிட்டு உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து குடும்பத்தில் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இவங்களும் சாப்பிடணும். அடுத்ததாக டெனண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வெளியிலேருந்து இருக்கக்கூடியவங்க யாராக இருக்கட்டும், கூப்பிட்டு உட்கார வச்சு பொட்டு வச்சுட்டு இந்த தட்டை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிக்கணும். அவ்வளோதான். கும்பிட்ட தெய்வம் வந்து வாங்கிட்டு போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இது தானம் கொடுக்கறது, அந்த வழிபாடு பண்ணி நீங்கள் ஒரு பொருள் கொடுக்குறீங்கன்னா முகம் தெரியாத நபருக்கு கொடுக்கறது தான் சிறப்பு. முகம் தெரிஞ்ச நபரை கொடுக்கும்போது அடுத்த வாட்டி பார்க்கும்போது நம்ம நான் போன வருஷம் கொடுத்தேனே அந்த பிளவுஸ் பிட் நல்லா இருந்துச்சா, அந்த பேச்சே இருக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், கோவிலுக்கு ஒன்று கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா யாரை பார்க்கும்போது உங்களுக்கு சாந்த ரூபமாக ஒரு மனசில் ஒரு வைப்ரேஷன் இருந்தோ அவங்களுக்கு கொடுத்துட்டு வர்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஸோ நான் கோவிலில் நமஸ்காரம் பண்ணலாமா? நமஸ்காரம் பண்ண வேணாம், கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க, அது போதும். இந்த குத்து விளக்கு தீபம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடை ஃபஸ்ட்டு விஷயம், குடும்பத்தில் ஒற்றுமை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த குத்து விளக்கில் போட வேண்டிய எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசு நெய், அதில் எந்த எண்ணெயும் கலக்கக்கூடாது. பசு நெய் மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றணும். அது இந்த விளக்கை ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிறது வருஷத்தில் ஒரு ஒரு மாதம்தான். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி பண்ணலாம், தைவெள்ளிகள் எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஒத்தப்படையில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த தீபம்ன்றது ஏற்றிட்ட உடனே வீட்டில் இருக்கவங்களாம் அமைதியாக இருக்கணும். இது முடித்து அந்த தீபத்தை ஏன்னா தீபலட்சுமி வந்து உட்காந்துருவா, என்னை கூப்பிட்டுட்டாங்க அம்மா நீ வந்து உட்காருண்டு. அந்த நேரத்தில் அங்கே ஒரு சண்டையோ மனஸ்தாபமோ இல்லை வேற ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்போது இந்த இடத்துல வந்து அது ததிஸ்துன்னு கொடுத்துரும். அப்போ இவங்க எந்த காரியத்துக்காக அதை பண்ணுறாங்க, குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்ன்ட்டு. ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்ற அந்த நிமித்தமே காட்டி கொடுத்துரும். அப்போ இதை செய்ய போகிறேன்னு வீட்டில் உள்ளவங்க கிட்ட காலையிலேருந்து ஒரு பத்து வாட்டி சொல்லிடுங்க. முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் பண்ணும்போது அந்த வைப்ரேஷனோட அருமா அந்த வீட்டில் அப்படியே தங்கிடும்.